அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை, மற்றவங்க பேசாத டாப்பிக்களையெல்லாம் நம்ம மிகுந்த விவரமாகவும் தெளிவாகவும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் வித்து ப்ரூஃபோட. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த JDO counselling பற்றி ஒரு இதை நான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, JDO கவுன்சிலிங்க்கு நேற்று அறிவிக்கை வெளியாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த JDO counselling சம்மந்தமாக வந்து வெளியான அறிவிக்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓவுக்கு மட்டும் 22 அன்னைக்கு கவுன்சிலிங் நடக்கும் TNPSCயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை என்னென்னா, பல பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. TNPSC வந்து ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. கான்டாக்ட் பண்ணும்போது அதனுடைய கவுன்சிலிங்கை ஒன்றா தான் வைக்கணும். இப்போ ஜேடிஓவுக்கு ஒரு மாதிரியும், பிடபிள்யூடிக்கு ஹைவேஸுக்கு ஒரு மாதிரியும், பிடபிள்யூடிக்கு ஒரு மாதிரி வச்சாங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. மொத்தம் 8 விதமான பதவிகளுக்கு அவங்க எக்ஸாம் வச்சுருக்காங்க ஒரே எக்ஸாமில். எக்ஸாம் பேர் என்ன அப்படின்னா, Combined Engineering Subordinate Service Examination. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய கால்ஃபர் பண்ணும்போது இருந்த போஸ்ட்டு 1083. அப்புறம் 15/6 அந்த வேக்கண்ட்டை ரிவைஸ் பண்ணது 1230. இப்போ இந்த 1230 வேக்கண்ட்டில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓவுக்கு மட்டும் 22ஆம் தேதி கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க 236 பேருக்கு. இது ஏன் அப்படி கூப்பிடணும்? இப்போ நமக்கு டவுட் என்ன அப்படின்னா, இந்த ஹைவேஸில் செலக்ட் ஆனவங்கெல்லாம் ஹைவேஸில் செலக்ட் ஆகிட்டு போஸ்டிங் வாங்க தவிர திரும்ப மற்றவங்க வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுடைய கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற விளக்கத்தை TNPSC தரவே இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இல்லை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்களா, இல்லை குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் மாதிரி இன்டர்வியூ போஸ்ட்டில் தேர்வு செய்யப்படாதவங்க நான் இன்டர்வியூவில் வந்து இது பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி பண்ணுறாங்களான்னு தெரியல நமக்கு. ஸோ அது ஒரு பெரிய தெளிவு இல்லாமல் இருக்குது. பொதுவாகவே ஜேடிஓக்கு வந்து ரிசல்ட் வெளியிடும் போதே அவங்க ஓவரால் ரேங்க்கும் அதர் தென் ஹைவேஸ் அந்த மாதிரி தான் விட்டுருக்காங்க. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரேங்க்கும் ஹைவேஸ் இல்லாத ரேங்க்கும் தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க.
அப்போ TNPSC வந்து எக்ஸாம் ஒன்றா நடத்துனாங்க, அப்போ கவுன்சிலிங்கும் ஒரே ஒரே மாதிரி வச்சிட்டாங்க அப்படின்னா இந்த 1230 பேரில் 1:2 ரேஷியோவில் கூப்பிட்டாங்கன்னா, அவங்கள கவுன்சிலிங் கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான வேக்கண்ட்டை அவங்களே தேர்வு பண்ணிட்டு போக போகிறாங்க. இல்லைன்னா இருக்குது. இல்லை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவங்களே கவுன்சிலிங் வைப்பாங்களா? அது எப்படின்னு தெரியல. இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது போஸ்ட்டு ஃபோர்மேன் கிரேடு போஸ்ட்டு. இந்த ஃபோர்மேன் கிரேடு போஸ்ட்டுக்கு மெக்கானிக்கல்லாம் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓவரால் ரேங்க்கில் வந்து ஹைவேஸ் மட்டும் ரேங்க் விட்டாங்கன்னா இந்த ஃபோர்மேனு ஹைவேஸில் தானே வரும், சிவிலே வராதே. அப்போ அதை எதில் கொண்டு போய் சேர்த்தாங்கன்னே தெரியல, எந்த ரேங்க்கில் அதை வைப்பாங்க அப்படின்னு தெரியல. அப்போ இந்த ஃபோர்மேனுக்கு மட்டும் தனியாக கவுன்சிலிங் வைப்பாங்களா 25 போஸ்ட்டுக்கு? அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான கவுன்சிலிங் வைப்பாங்களான்னு வைப்பாங்களா? இது எந்த விதத்தில் நியாயம்? ஜேடிஓ ஓவர்சீஸ் ஜேடிஓக்கும் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ, JDO ஹைவேஸுக்கு a diploma in civil engineering, junior drafting officer in பிடபிள்யூக்கும் diploma in civil engineering, அப்புறம் டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 டவுன் பிளானிங்க்கும் மஸ்ட்டு பாசஸ் போஸ்ட் டிப்ளமோ, ஃபோர்மேனுக்கு டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு. இந்த ஃபஸ்ட்டு நாலுமே நம்ம சிவில் சம்மந்தமான படிப்பு, ஓகேங்களா, நோ ப்ராப்ளம். ஆனால் அஞ்சாவது ஃபோர்மேனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி விட்டுருக்காங்க, எந்த ரேங்க்கில் விட்டுருக்காங்கன்னு தெரியல. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த ஓவர்சீஸ் JDO மொத்தம் 840 போஸ்ட் இருக்குது. அந்த 840 போஸ்ட்டுக்கு ஏன் இவங்க ரேங்க் லிஸ்ட்டு விடும்போது JDO rank லிஸ்ட்டுன்னு தனியாக விட்டுருக்கலாம். இப்போ இவங்க வந்து JDO result வரும்போது JDO rank, highways JDO rank, JDO rural development rank, JDO in PWD rank அப்படின்னு விட்டுருந்தாங்கன்னா அது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். அப்படியும் விடலை. இல்லை பொதுவாக 1830 பேர்த்துக்கு 1:2ன்னு அந்த இதை 2460 பேரை கூப்பிட்டுருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை, எதுவுமே இல்லாமல் போயிருக்கும். கவுன்சிலிங் போகிறவங்க அவங்க கவுன்சிலிங் போகும்போது என்ன வேக்கண்ட் இருக்கோ அவங்களுக்கு தேவையான வேக்கண்ட் அவங்களே வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி அவங்களுக்கு எடுக்க முடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைவேஸ்க்கு மட்டும்தான் கவுன்சிலிங். ஸோ ஹைவேஸுக்கு போகிறவங்க அவங்க ஹைவேஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். சில பேருக்கு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு பிடிக்காம இருக்கும், அவங்க PWD தான் அவங்க லைக் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டை லைக் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெலாம் இப்போ ஹைவேஸ் உள்ளே இருந்த ரேங்க்கில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சுல. அவங்க ஹைவேஸ் மட்டும்தான் எடுத்தாக வேண்டியதாக போச்சு. அவங்களுக்கு ஜேடி பிடபிள்யூடியோ ரூரல் டெவலப்மெண்ட்டோ டவுன் கண்ட்ரி பிளானிங்கோ எதுவுமே அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. சரி, ஜேஇ சிவில் வாட்டர் போர்டு இருக்குது, அதுலேயும் அவங்க எடுக்க முடியாமல் போயிடும். அப்புறம் ஜேடிஓவில் வந்து சிவில் டுவாட் போர்டில் சிவில் இருக்குது, அதுவும் அவங்க எடுக்க முடியாமல் போயிடும். அப்போ எதுவுமே அவங்க எடுக்க முடியாமல் போகக்கூடிய அளவுக்கான ஒரு சூழ்நிலையை TNPSC உருவாக்குது. இந்த போஸ்ட்டு தான், இந்த ரேங்க்கு, இந்த போஸ்ட்டு தான், ஒரே ஆப்ஷன் தான், அப்படி தானே இருக்குது. இல்லை இந்த ஹைவேஸில் போஸ்டிங் எடுத்தது போக மீதி பாதி பேர் வந்து பிடபிள்யூ கவுன்சிலிங் வச்சு அப்போ வருவாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரே மாதிரி வச்சுட்டு போயிடலாம்ல, கவுன்சிலிங் வச்சுட்டு போயிடலாம்ல. இது வந்து எந்த பேசிக்கில் பண்ணுறாங்கன்னே புரியலை. ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு விடும்போதே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு வாரியாக ரிசல்ட்டு விடாமல் விட்டது ஃபஸ்ட்டு தவறு. அப்படி இல்லைன்னா ஹைவேஸ்க்கு மட்டும் தனியாக விட்டுருக்கிறது விட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மொத்தமாக விட்டுருக்கலாம். சரி, ரிசல்ட்டாக வந்து விட்டாங்க, ஓகே. கவுன்சிலிங் கூப்பிடும்போது மொத்த வேக்கண்ட்டுக்கு எவ்வளவோ அவ்வளோ வேக்கண்ட்டை கூப்பிட்டுருந்தா பரவாயில்ல, அதுவும் கூப்பிடலை. ஸ்பெசிஃபிக்காக ஹைவேஸை மட்டும் கூப்பிட்டு கவுன்சிலிங் வைக்கிறனால நாங்கள் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அப்போனா இனி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க ரேங்க்கு செலக்ட் பண்ணுவாங்களா? அந்த அந்த லிஸ்ட்டு எப்படி அவங்க வெளியிடுறாங்கன்னு தெரில. ஸோ JDO இன் பிடபிள்யூடி இருக்குது, JDO overseer இருக்குது, இதுக்கெலாம் வந்து அவங்க எப்படி லிஸ்ட்டு வெளியிடுறாங்க, அது வந்து நமக்கு ஒரு புரியாத ஒரு இதாக இருக்குது. ஸோ ஜேடிஓவில் வந்து TNPSC இப்போ வந்து ரிசல்ட்டு வரலாம், நமக்கு ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அந்த கலந்தாய்வுக்கு யாரை கூப்பிட்றாங்களோ அவங்களுடைய அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக விட்டுருக்கலாங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. இப்போ வந்து JDO ஹைவேஸுக்கு கவுன்சிலிங்க்கு அழைக்கப்பட்ட ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் TNPSC கூப்பிட்றாங்க. இப்போ இந்த தேர்வு செய்யப்பட்ட நம்பரில் அவர் நம்பர் இருக்குது, ஆனால் அவர் ஹைவேஸ் பிடிக்கல. அவருக்கு பிடபிள்யூடியோ இல்லை ரூரல் டெவலப்மெண்ட்டோ இல்லை வாட்டர் போர்டு ஜேஇயோ ரைட் பண்ணுறாரு. இப்போ அவர் போக முடியுமா? அவர் தெரியலை. கவுன்சிலிங் அன்றைக்கி வரலை அப்படின்னா அவங்களுக்கு போஸ்டிங் திரும்ப வாய்ப்பு வரலன்னு இருக்காங்க. இப்போ இந்த ஹைவேஸ் ஜேடிஓக்கு வெளியிட்ட 1:2வில் ஒருத்தர் 10வது ரேங்க் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இருக்கார். ஆனால் அவர் ஹைவேஸ் சிஸ்டம் இல்லை, அவருக்கு என்ன இருக்குது? பிடபிள்யூ தான் சிஸ்டம் இருக்குது. அவர் பிடபிள்யூக்கு போக முடியுமா அப்படின்னா தெரியாது. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னா தெரியாது. ஸோ இது வந்து இப்போ முடிஞ்ச ஏஇ கவுன்சிலிங்காக வச்சுருக்கலாம். கம்பைன் இன்ஜினியரிங்னா ஒன்றா வச்சுருக்கலாம். அவங்களுக்கு தேவையான வேக்கண்ட்டு அவங்களே வந்து செலக்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். இது வந்து பண்ணாதது தான் நமக்கு வந்து நிறைய குழப்பங்களை TNPSC வந்து நமக்கு உண்டாக்குறாங்க. ஸோ ஒரு இப்போ தான் நமக்கு நம்பிக்கையாக இருக்கும், ஒவ்வொரு இதாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு ஒருத்தரை கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு இப்போ நமக்கு வர டவுட்லாம் அவங்களுக்கு வராமல் இருக்குமா என்ன? கண்டிப்பாக வந்திருக்கும். அதனால் எல்லா டவுட்டையுமே அவங்க ப்ராப்பராக நம்மளுடைய எக்ஸாமில் வெயிட் பண்ணுறாங்களே அவங்களுக்கு எந்த விதமான டவுட்டு வராமல் விட்டுருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு டவுட் என்ன அப்படின்னா, JDO ஹைவேஸில் தேர்வு செய்யப்படாதவங்க அடுத்து வரக்கூடிய கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்படுவாங்களா, உள்ளே அவங்க அலோவ் பண்ணப்படுவாங்களா, இல்லை அதில் இல்லாட்டி அவ்வளோதானா? ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இப்போ JDO counselling ஹைவேஸுக்கு விட்ட மாதிரி அடுத்து PWD, rural development, அடுத்து வாட்டர் போர்டு, JDO இன் ஆட்டோ கேடு, டுவாடு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் விடுவாங்களா? கண்டிப்பாக விட்டு தான் ஆகணும், அதில் மாற்றம் இல்லை. அப்படி அடுத்தடுத்து விடும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கவுன்சில் அட்டன் பண்ணி தேர்வு செய்யப்படாதவங்க அடுத்த கட்ட டிபார்ட்மெண்ட்டுடைய கவுன்சிலிங்கில் வந்து கலந்து கொள்ளப்படுவாங்க அப்படின்னா இது தான் ஒன்றா வச்சுருக்கலாமே அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. ஹைவேஸ்க்கு மட்டும் எதுக்கு தனியாக ரேங்க் லிஸ்ட் விடணும்? அப்போ அது வந்து பெரிய எண்ணிக்கையிலான போஸ்டிங்கும் அதுவும் இல்லை, அதிகமான எண்ணிக்கையில் JDO இன் ஓவர்சீர் தான் இருக்குது, அது ஓவர்சீர்னு ரூரல் டெவலப்மெண்ட் தான் இருக்குது. அப்போ எதுக்காக இதை மட்டும் தனியாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி நிறைய கேள்வி நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எந்த மாதிரி நம்ம அப்போஸ் பண்ணுறது நமக்கு தெரியாது. பார்த்திங்கன்னா 840 போஸ்ட் இருக்குது JDO இன் ரூரல் டெவலப்மெண்ட்டில். ஆனால் இந்த ரூரல் டெவலப்மெண்ட்டில் மஸ்ட்டு பாசஸ்ன்னு இருக்குது. ஒருவேளை அதனால அதை ஹோல்ட் பண்ணுறாங்களா, ஹைவேஸுக்கு இம்பார்ட்டன்ட் தராங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன்னா மஸ்ட்டு பாசஸ்ன்னு இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது, JDO இன் ஹைவேஸும் டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3யும். So JDO in rural development, JDO in rural டெவலப்மெண்ட்டில் 840 post இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ இருக்குது, அது ஒன்று. அதே மாதிரி டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3க்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த மஸ்ட்டு பாசஸ்ன்னு இருக்குது. அதனால் அதை ஃபஸ்ட்டு பொதுவாக ஏன் டிப்ளமோன்னு இருக்கிற அந்த போஸ்ட்டுக்கு அவங்க அலோவ் பண்ணுற கவுன்சிலிங் வைக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியவில்லை. ஏன்னா யோசித்து பாருங்கள், 840 போஸ்ட் இருக்குது JDO இன் ரூரல் டெவலப்மெண்ட்டு. ஏற்கனவே ரூரல் டெவலப்மெண்ட்டில் RI வேக்கண்ட்டும் இல்லை, JDO வேக்கண்ட்டும் காலியாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு எதை அவங்க ஃபில்லப் பண்ணி ஆகணும்? ரூரல் டெவலப்மெண்ட் தான். ஸோ எண்ணிக்கையில் பார்த்தாலும் ரூரல் டெவலப்மெண்ட்டு போஸ்ட்டு அதிகமாக இருக்குது. டிபார்ட்மெண்ட் ரீதியாகவும் ஏற்கனவே ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து அங்கே கேஸில் இருக்குது. அப்போ 840 போஸ்ட்டு உள்ள JDO இன் ரூரல் டெவலப்மெண்ட் எக்ஸாமை ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வைக்காமல் 236 போஸ்டிங் உள்ள ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குதுன்னு நமக்கு தெரியலை.
சரி, அது போக விட்டாலும் இந்த ஒருத்தருக்கு கவுன்சிலிங்குங்கிறது அவங்களுக்கு தேவைப்பட்ட போஸ்டிங்கு அவங்க தேர்வு செய்யப்படுறது தான். அதுதான் கலந்தாய்வுங்கிறது. கலந்தாய்வில் அவங்க போவாங்க, பல போஸ்ட் இருக்கும், அவங்க தேர்வு செஞ்சு எடுப்பாங்க, அவ்வளோதான். அப்படி இல்லாமல் இது ஒரே ஒரு வேக்கண்ட்டை நீ இதைத்தான் எடுத்தாகணும் அப்படின்னு அவங்கள வந்து கம்பல் பண்ணுற மாதிரில இருக்குது. ஸோ TNPSC இதை வந்து நம்ம குழப்பங்கள்லாம் தீர்க்கிற மாதிரி இது பண்ணுது. ஸோ உங்களுக்கும் சந்தேகங்கள் இருந்தால், இல்லை நான் சொல்கிறதா உங்களுக்கு இது இல்லை சார் இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கூட நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுறதான இந்த தளம் வந்து அனைவருக்கும் பொதுவானது தான். இந்த MODERN SURVEY வந்து அனைவருக்கும் பொதுவானது தான். ஸோ அதனால் நமக்கு தேவை கவுன்சிலிங் வைக்கிறாங்க, நல்லது தான், ஓகே. ஆனால் அது வந்து இந்த மாதிரி பல சந்தேகங்கள் வருது இல்லை, சந்தேகங்களை வந்து நம்ம கேட்கத்தான் முடியும். TNPSCகிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஹைவேஸ் முடிச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக கொண்டு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் கவுன்சிலிங் போய் தேர்வு செய்யப்படாதவங்க அவ்வளோதான் அப்படின்னு கீழே குத்துடணும்ல. அவங்க அடுத்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க அப்படின்னா இது ரெண்டு ரெண்டாக வைக்கிறதுக்கு ஒன்றா வச்சுட்டு போயிடலாம்ல. அது ஒரு நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது இதில். ஸோ அதனால் நம்ம வந்து நம்முடைய கேள்வி வந்து ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ 1230 போஸ்ட்டுக்கும் ஒரே 1:2 ரேஷியோவில் ஃபிசிக்கல் சிவியை கூப்பிட்டுட்டு போஸ்டிங் எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ சிம்பிளாக இருக்கும். அந்த 1230 பேர் உள்ளே போவாங்க. 8 விதமான போஸ்ட்டும் வரிசையாக இருக்கும். JDO rural development, JDO highways, JDO PWD, draughtsman town country planning, foreman அவங்களுக்குள்ள ஃபோர்மேன் இருக்கும், JE water board இருக்கும், JE civil water board இருக்கும், ஆவினில் சிவில் போஸ்ட் இருக்கும். தேவையான போஸ்ட்டை அவங்க செலக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ அப்படி இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப நாளைக்கு கழித்து ஒரு மேட்ரு வெளியே வருதுங்கும் போது அது எந்த விதமான சந்தேகங்களையும் திரும்ப மேற்கொண்டு கேள்விகளையும் இது உருவாக்காமல் வரணும் தான் நம்மளுடைய ஆசை. அதை TNPSC பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் நம்ம வெயிட் பண்ணுறோம். சரி, பார்ப்போம். ஸோ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். நம்ம வந்து டீட்டெயில் நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடலாம். Thank you.